நாற்பது நாட்களுக்கு வானத்தில் புகை இருக்கும் இவ்வாறான ஒரு நாள் இன்ஷா அல்லா எதிர்காலத்தில் வர இருக்கு பத்து அத்தாட்சிகளை பார்க்காத வரை கியாமத்துடைய நாள் வராது حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم امرا من عندنا انا كنا مرسلين رحمه من ربك انه هو السميع العليم رب السماوات والارض وما بينهما ان كنتم موقنين لا اله الا هو يحيي ويميت ربكم ورب ابائكم الاولين بل هم في شك يلعبون قلنا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله, بسم الله الرحمن الرحيم حاميم, حاميم والكتاب, المبين والكتاب, المبين والكتاب المبين إنا أنزلناه في ليلة, مباركة في ليله مباركه انا كنا منذرين فيها يفرق, فيها يفرق كل امر حكيم امرا من عندنا انا كنا مرسلين رحمه من ربك انه هو السميع العليم رب السماوات, والأرض رب السماوات والارض وما بينهما, وما بينهما, وما بينهما إن, كنتم ان كنتم موقنين لا اله الا هو يحيي ويميت. ويميت ربكم ورب آبائكم الأولين ورب بل, هم الشك بل هم في شك يلعبون في إن நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது தஃசீருடைய வகுப்பு இந்த முக்கியமான சூறாவுடைய ஒன்பது ஆயத்துகளுடைய தஃ்சீர்களை நாம் படிக்க இருக்கின்றோம் துஹான் சூரத்துல் சூரத்துல்வாகியா சூரத்துல் முல்க் இதே போன்றுதான் சூரத்து துஹானை நாம் சிறு வயதிலிருந்தே கேள்விப்பட்ட ஒரு சூஹான் இந்த துஹான் என்றால் புகை மண்டலம் என்ற கருத்து புகை மண்டலம் என்றால் என்ன தியாமத்துடைய பத்து பெரிய அடையாளங்களும் நூத்தி முப்பது சொச்சம் சின்ன அடையாளங்களும் இருக்கிறது இந்த பெரிய அடையாளங்களில் ஒரு அடையாளம்தான் தான் நாற்பது நாட்களுக்கு வானத்தில் புகை மண்டலம் இருக்கும் நாற்பது நாட்களுக்கு வானத்தில் புகை இருக்கும் ஒரு நாள் இன்ஷா எதிர்காலத்தில் வர இருக்கு அந்த பத்து அடையாளங்களில் ஒரு அடையாளம் தான் இந்த துஹான் சொன்னார்கள் பத்து அத்தாட்சிகளை பார்க்காத வரை கியாமத்துடைய நாள் வராது அதில் முதலாவது சொன்னது கிழக்கில் உத உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிக்கும் இரண்டாவது சொன்னார்கள் அத்துஹான் வானம் அப்படியே புகை மண்டலாக இருக்கும் மூன்றாவது ஒரு மிருகம் ஒன்று வந்து மக்களோடு பேசும் அதில் இந்த இந்த துகானை பற்றி பேசக்கூடிய ஒரு சூரா என்பதால் இந்த சூறாவுக்கு துஹான் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது இந்த சூரத்து துஹான் மக்கி சூரா மக்காவில் இறக்கப்பட்ட சூரா மக்காவில் இறக்கப்பட்ட மொத்தம் எண்பத்தி ஆறு சூறாக்களில் இது முப்பத்தி நாலாவது சூறா இரண்டாவது சூறாக்களை முஃபஸ்ஸல் மசானி என்று பிரிக்கலாம் மசானி என்று சொல்லக்கூடிய முப்பது சூறாக்களில் இது இருபத்தி ஐந்தாவது சூறா மூன்றாவது நூன் என்று தொடங்கக்கூடிய இருபத்தி ஒன்பது சூறாக்கள் குருவானில் இருக்கிறது அந்த இருபத்தி ஒன்பது சூறாக்களில் இது இருபத்தி ஐந்தாவது சூறா இந்த சூரத்து இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய குர்வானில் ஒன்பது சூறாக்கள் இருக்கிறது அந்த ஒன்பது சூறாக்களில் இது ஏழாவது சூறா அது மாத்திரமல்ல என்று தொடங்கக்கூடிய ஏழு சூறாக்கள் குர்வானில் இருக்கிறது அந்த ஏழு சூறாக்களில் இது ஐந்தாவது சூறா இரண்டு எழுத்துக்கள் குரூஃபு தஹஜி இதில் ஐம்பத்தி ஒன்பது ஆயத்துகள் இந்த சூரத்து துஹான்ல இருக்கின்றது ஐம்பத்தி ஒன்பது ஆயத்துகள் இருக்கிறது முன்னூத்தி நாற்பத்தி ஆறு சொற்கள் இருக்கிறது இந்த சூறாவில ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து எழுத்துக்கள் இருக்கிறது ஐம்பத்தி ஒன்பது ஆயத்துகளிலும் மூன்று தடவை அல்லாஹுடைய பெயர் வருகிறது மூன்று தடவை அல்லாஹுடைய பெயர் இந்த சூறாவில் இடம்பெற்றிருக்கிறது குர்ஆனில் இந்த சூரத்து துஹான் நாற்பத்தி நாலாவது சூறா ஆனால் இறக்கப்பட்டது அறுபத்தி நாலாவதாக இறக்கப்பட்ட சூறா இது இந்த சூரா ஐம்பத்தி ஏழாவது நீளமான சூறா இந்த சூறாவுடைய ஆயத்துகளில் நாற்பத்தி நாலு ஆயத்துகள் நூனிலே முடிவடைகிறது பதினைந்து ஆயத்துகள் மீமிலே முடிவடைகிறது இவ்வளவு விசாலமான ஒரு சூறா தான் இந்த சூறா இந்த துஹானுடைய சிறப்புகளை பொறுத்தவரையில் நபிசல்லு அலையு வல்லாம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் சஹாபாக்களே நாளைக்கு நீங்கள் விரோதிகளை சந்திப்பீர்கள் சந்திக்கும் பொழுது உங்களுடைய சின்னம் என்ன தெரியுமா ஹாமீம் இதுதான் சின்னம் அப்படின்ட்டா நீ எல்லாருமே சொல்லணும் ஹாமீம் ஹாமீம் இது உங்களுக்கு வெற்றியை தரும் இந்த சூராவுடைய முதல் ஆயத் ஹாமீம் இந்த சூரத்துத் துஹானிலே இது சம்பந்தமாக பல ஹதீதுகள் வந்திருக்கிறது சிறப்பிலே ஆனால் அதிகமான ஹதீதுகள் பலகீனமான பலகீனமான ஹதீத் அதில் முதலாவது மன் ஹாமீம் ஹமீமத் துஹான் ஃபி லைலத்தில் ஜும்ஹா ஹோ ஃபீர் யார் வெள்ளிக்கிழமை இரவு இந்த துகானை ஓதுவாரோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் இரண்டாவது யார் ஒரு இரவையில் இந்த துகானை ஓதுவாரோ எழுபது ஆயிரம் வழக்குகள் அவருக்கு இஸ்திஃபார் செய்வார்கள் மூன்றாவது யார் ஜும்ஆவுடைய இரவிலோ பகலிலோ இந்த சூரத்து துகானை ஓதுவார்களோ அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுவார் என்றெல்லாம் பல ஹதீதுகள் வந்திருக்கிறது ஆனால் பலகீனமான ஹதிகீனமான ஹதீதை சிறப்புக்காக அமல் செய்யலாம் அடுத்த விசேட அம்சம் இந்த துஹானிலே ஒரு ஆயத் இருக்கிறது இந்த துஹான் சம்பந்தமான ஆயத் நபியே வானத்துக்கு ஏற்படும் அந்த பகிரங்கமான புகை மண்டலத்தை எதிர்பாருங்கள் இந்த ஆயத்தை ஆசிக் மொழி ஆசிக் மொழி கூப்பிடும் அவர்கிட்ட கொடுங்க அவர் செய்யும் அங்க இருந்த ஜோன் செய்யுங்க இதை கொஞ்சம் உஸ்தால் மறைஞ்ச வர செல்லும் நபிசல்லாக அலைகி வசல்லம் மதீனா முனோவராவில் இருக்கும் பொழுது மதீனாவில் ஒருவன் வந்திருந்தான் சகாபாக்கள் எல்லாம் நினைத்தாங்க இவன் தஜ்ஜால் இவனு சையாது இவனு சையாது இவன் மதீனாவுல பெரிய பித்னாவை உருவாக்கிட்டார் உமர் ரதி அல்லாஹுவான் சொன்னாங்க யா ரசூல் அல்லா இவன் நான் வெற்றேன் விடுங்க நபி அவங்க சொன்னாங்க இவன் தஜ்ஜாலாக இருந்தா நீங்க சாட்டப்பட இல்லை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது நபி சல்லாஹூ அலைவசல்லம் போய் அவனிடத்தில் சொன்னாங்க இவ்வளவு செய்யாத இடம் நான் உள்ளத்தில் உண்ட மறைச்சு வச்சிருக்கிறேன்னு அதை சொல்லு பார்ப்போம் அவன் சொன்னான் துஹ் துஹ் எம்புறா நபி சல்லல்லாஹு அலைவு செல்லம் மறைச்சு வச்சிருந்தாங்க துஹான் என்ற சொல்ல துஹான் என்ற சொல்ல மறைச்சு வச்சிருந்தாங்க அவன் துஹ் துஹெம்பிறா சொன்னாங்க சல்லல்லாஹு அலைவர் செல்லம் இதை உனக்கு தாண்டே இல்லாது அவ்வளவுதான் எஃப் சா ஃபலந்தா அது இதை உன்னால தாண்ட முடியாது அவ்வளவுதான் இந்த நாங்க சூரத்துல ஓதோ செல்லோ தொழுகையில ஓதி இருக்கிறார் தொழுகையில ஓதக்கூடிய சூறாக்கள் என்ன எங்களுக்கு இன்னைக்கு தெரியும் கியாமத்துடைய நாளையில போய் பார்த்தா எங்கட ஏட்டில மூணு சூறா தான் இருக்குமா என்னென்ன வல்ல வல்லசு நபிசல்லாக அழைவு செல்ல முடிய காலத்தில் நபிய வந்த தொழுகையில ஓதுற சூறாக்கள் என்ன தெரியுமா இதற்கு சொல்ற நபாயிரு இப்ப மஹ்ரிப் தொழுகையில ஓதுற சூறாக்களுக்கு சொல்றது வல்லுகாலிருந்து சூரத்து நாசு வரைக்கும் தான் மஹ்ரிப்ல ஓதோ இதுக்கு சொல்ற கிசாருல் முஃபஸ்ஸல் மஹ்ரித் தொழுகையில் இஷா தொழுகையில் ஓதணும் அவசாத்துல் முஃபஸ்ஸன் அவுசாத்துல் முஃபஸ்ஸல் என்றால் அம்மையிலிருந்து தொடங்கி நபரில் தொடங்கி வம் முகாவரை சுவகு தொழுகையிலையும் லொகர் தொழுகையிலேயும் ஓத வேண்டியது திவாலுல் முஃபஸ்ஸல் திவாலுல் முஃபஸல் என்றால் சூரா காஃபில் இருந்து சூரத்து வரை இது என்ற பழக்கத்தில் இன்றைக்கு இல்லை நபி சொல்லு அலேயுவ செல்லம் வளமையாக ரெண்டு ரெண்டு சூறாவை சேர்த்து ஓதுவாங்க இன்றைய உலமாக்கள் ஓதுவாங்க நினைக்கிறேன் பொதுமக்களாகிய நாங்களும் இதை பாடமாக்குவோம் இதை பாடமாக்கி ஓதும் என்னென்ன சூறாவை சேர்த்து ஓதுவாங்க செல்லல்லா அலை செல்ல முதலாவது சூரத்துர் ரஹ்மானையும் சூரத்துன் நஜ்ம் சூரத்துர் ரஹ்மானையும் சூரத்துன் நஜ்ம் இரண்டாவது யகதர்பதி சஆ சூரத்துல் ஹாக்கா ரெண்டு சூராவை பெயரையாவது பாடம் மாக்கி வச்சு கொள்ளு எல்லாம் படிக்கலாம் ஆனா முழு படிப்பும் மண்ணோட கண்ணை பொத்துறதோட முடியும் இன்ஷா அல்லாஹ் ஆனா குரானுடைய படிப்பு ஒரு நாளு முடியாது சகாபாக்கள் எல்லாம் குருவான பாடமாக்கின ஐம்பது வயசு புறவர்கள் நாற்பது வயசு பிறகு இஸ்லாத்துக்கு வந்ததே நாற்பது வயசு பிறவர்கள் நாங்கள் யாரும் சொல்லக்கூடாது இதெல்லாம் எப்படி ஓதுறது பொடிய மாதிரி ஓதிட்டு போங்க இல்லை நாங்கள் இந்த சுண்ணத்தை பின்பற்றோன்னு சரியான முஸ்லீம் முஸ்லீம்டா நாங்கள் ஐம்பது இல்லை அறுபது வயதுலேயே குருவான பாடமாக்கி ஓதத்தான் மூன்றாவது சூறா சூரத்து தூர் சுரத்து நாலாவது செட் சூரத்துல் வாக்கியா சூரத்துல் நூல் ரெண்டு ரெண்டு சூரா அடுத்தது சலசாயில் சாயில் து ஆர்ட்ஸ் அடுத்தது வயலுள்ளில் முகா ஃபிஃபீன் அபச அடுத்தது முத்தஃபிர் முஸ்ஸம்மில் பகத்ல பக்கத்தில் சூரா முத்தஃபிர் சூரா முஸ்ஸம்மில் அடுத்தது ஹல் அத்தாக்க லா ஒப்ப சிங்கோபியோமில் கயாமா அடுத்தடுத்தது அடுத்தது அம்மையத்தை சா அலூல் அடுத்தது தான் இந்த சூறா துஹான் இதை ஷம்சுக்கு உயிரத் ரெண்டு சூறாவையும் ஒரு ரக்காத்தில் ஒரு தொழுதையில் உத பழகும் சல்லல்லாஹோ அலைவர் செல்லமுடைய சுன்னத்துகளை ஹயாத்தாக்கணுமென்டா இது வாழ்க்கையில வரணும் இல்லாட்டி ஹயாத்தா கேல இது இந்த சூறாவுடைய விசேட அம்சம் சூறாவுடைய தஃப்சீரை பாருங்க இப்போ அல்லாஹ் இதுக்கு யாருக்கும் கருத்து தெரியாது தெரியாது அல்லாஹுவாரு தெளிவான இந்த குர்ஆன் மீது சத்தியமாக குர்வான் எவ்வளவு தெளிவான குர்வான் எவ்வளோ தெளிவானது அத அந்த குர்ஆனை படித்து இன்பம் காணும் தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கிறார் இந்த குர்ஆனுடைய எட்டு மகிமைகளை பத்தி தான் அல்லாஹ் என்று பேசுறான் குர்ஆன் என்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒதுக்கினதை போல உண்டல்ல குர்ஆன் குர்ஆனுடைய மகிமை விளங்கினா அதை பொக்கட்லேயே வச்சு கொள்வோம் ஃபோனை விட பொறுமதி அது பேர்ஸை விட பொறுமதி பணத்தை விட பெருமதி இமாம் நாஃபியோ ரஹ்மகுல்லா இமாம் நாஃபியா வக்கீல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க மதீனாவில் இமாம் நாஃபியோர் ரஹிமகுல்லா ஓத ஆரம்பித்தார் அவர்களுடைய வாயிலிருந்து கஸ்தூரி வாடை வரும் மாணவர்கள் கேட்டாங்க உஸ்தாத் கஸ்தூரி பூசிட்டா வாரீங்க பாடத்துக்கு சொன்னாங்க இல்லை நான் குரானை ஓதி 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 ஒரு நாள் தூங்கிட்டேன் சல்லல்லாஹோ அலையுவ செல்லம் அவர்களை கனவுல கண்டேன் சல்லல்லாஹோ அலையுவ செல்லம் என்னுடைய வாயில் முத்தமிட்டார்கள் அந்த நாளிலிருந்து நான் எப்போ ஓத ஆரம்பித்தாலும் கஸ்தூரி வாடவரும் அதுதான் அதுதான் ஏன் அவ்வளோ பெருமதியான குருவான நூறு கோடி பெருமதியான மாணிக்க கல்லை தந்தார் கையில் மகன் நான் தான் அனுபவிக்காம மௌத்தா போற நீ உடைய வாழ்க்கையில இந்த கல்ல மாணிக்கத்தை வித்து அனுபவிச்சுட்டு மௌத்தாகும் மகன் மகன் மாணிக்க கல்ல செய்யற இது என்ன செய்யறது சகோதரர்களே நூறு கோடி மாணிக்கத்தை விட பெருமதியானதுதான் இந்த நூறு கோடி பெருமதியான மாணிக்கத்தை விட பெருமதியானதுதான் இந்த குரான் அனுபவிக்க இன்பம் எடுக்க தெரிஞ்சவங்க குர்ஆன் ஓதுவாங்க அல்லாஹ் சத்தியம் செய்து இருக்கிறான் ஹமீம் வல் முபீன் தெளிவான இந்த குர்ஆன் மீது சத்தியமாக இந்த குர்ஆன அல்லாஹ் இறக்கறதுக்காக ஒரு இரவ தேர்ந்தെടുത്തു இந்த குர்ஆன் அல்லாஹ் இறக்கறதுக்கு ஒரு இரவ தேர்ந்தெடுத்தான் எந்த இரவு லையத்துல் கத்ர் அந்த கதருக்கு இன்னொரு பெயர் லைலத்து பொருந்திய இரவு நம்ம இந்த சூறாவில் பொருந்திய இரவிலே இந்த குருவானை நாம் இறக்கினோம் பொருந்திய இரவு எதுலத்துள் கதர் லைலத்துள் கதருடைய இரவிலே இந்த குருவானை நாம் இறக்கினோம்

தாவூத் அலை இறக்கப்பட்ட ஜபூர் ரமலான் பன்னெண்டில் அல்லா இறக்கினான் நாலாவது இஞ்சில் ஈசா அலை இறக்கப்பட்ட இஞ்சில் ரமலான் பதினெட்டில் அல்லா இறக்கினான் இந்த குர் அல்லாஹ் அல்லா லைலத்துல் கதருடைய இரவிலே இறக்கினான் அவ்வளோ பெருமதியார் அதனால தான் உங்களோட பிள்ளைகள் உங்களிடம் பெருமதியானவர்களாக இருந்தால் பெருமதியான குறவான பிள்ளைகளுக்கு கொடுக்கும் உங்களோட உங்கள்கிட்ட பெருமதியா இருந்தா உங்களுக்கு பெருமதியான ஒரு சாமான கையில் எடுக்கணுமா எடுங்க குறவான